இனிய மெய்யன்பர்களே, அருமை சான்றோர்களே, நல்லிதயம் கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழ் புதையல் என்ற அந்த வரிசையில் உவமானம் உவமேயம் என்ற இரண்டையும் கூறி விளக்கம் பார்த்தோம் அல்லவா? அதன் தொடர்ச்சியாக சில நேரங்களில் உவமானம் மட்டும் கூறி புலவர்கள் விட்டுவிடுவார்கள். உவமேயம் என்ற விளக்கம் வந்த பொருள் இல்லை என்று கேட்டால் நீங்களா புரிந்து கொள்ளுங்கள் என்று விட்டுவிடுவார்கள். இதுக்கு இலக்கணத்தில் ஒட்டணி என்று பெயர், பிரிதி மொழிதல் அணி என்று பெயர். இந்த ஒட்டணி பிரிதி மொழிதல் அணி என்பதை திருவள்ளுவ பேராசிரியர் பல குறட்பாக்களிலே பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அதாவது ஊக்கமாக இருக்க வேண்டும், ஊக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்த வள்ளுவ பேராசிரியன் அதற்கும் ஒரு எல்லை உண்டு என்று சொல்ல வருகிறார். ஒரு அரசன் ஊக்கத்தோடு எதிரி நாட்டை சென்று தன் வலிமையை காட்டப் போகிறான்னா அதற்கு ஒரு எல்லை உண்டு. அவன் வலிமை, நம் வலிமை, நமக்கு துணையாக வருகிற வலிமை, அவனுக்கு துணையாக வருகிற வலி, எல்லாத்தையும் கால காலச்சூழல் இடச்சூழலை பார்த்து கொள்ள வேணும். இல்லைன்னா போய் தோத்துருவோம். இந்த செய்தியை சொல்ல வந்த வள்ளுவ பேராசிரியன் இந்த செய்தியை விளக்காம உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறார், உவமையை மட்டும். எப்படின்னு கேட்டா, இங்க வாப்பா தம்பின்னு கூப்பிட்டார். ஒரு மரம் இருக்கு, மரத்து மேல் ஏறினார். ஏறினான், கிளையை பிடிச்சிட்டு போண்டார். கிளையை பிடிச்சிட்டு போனான். கிளையினுடைய உச்சிக்கு போய், ஏய் போவாதடா நிறுத்து அப்படின்ட்டார். ஏன் ஏன் நான் ஊக்கமா போறேன்? டேய் இருறா, மரத்துக்கு மேலே ஏறின, கிளை மேலே ஏறின, அதுக்கு மேலே ஒரு உச்சிக்கு போயிட்ட, அதுக்கு மேலே போய் தாவாதரா, விழுந்து இறந்துருவேன். இது ஒரு செய்தி. நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதி ஆகிவிடும் ஒரு குறள். நுனிக்கொம்பர் என்றால் கொம்பர் நுனி, கொம்பர்னா கிளை, மரத்தின் கிளையின் நுனிக்கு போய்விட்டவன் அதற்கு மேலும் ஊக்கம் இருக்கிறது என்று மேற்கொண்டு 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 தாவானேயானால் கீழே விழுந்து இறந்து விடுவான். இதை சொல்லி முடிச்சிட்டார் திருவள்ளுவர். இப்ப சொல்ல வந்தது மரத்தின் கிளையை பத்தியா? இல்ல, ஒரு நாட்டு அரசன் எதிரி நாட்டு மீது போர் செய்ய போகிற பொழுது ஒரு எல்லை சென்று இதற்கு மேல் போனா நம்ம மாட்டிக்குவோம், நம்ம தோத்துருவோம் என்று தெரிந்து கொண்டு பின்வாங்கி பின்வாங்கி வந்துவிட வேண்டும் என்ற எச்சரிக்கை சொல்ல வந்த வள்ளுவ பேராசிரியன் அந்த உவமேயத்தை சொல்லாமல் உவமானத்தை மட்டும் சொல்லி முடித்து விட்டார். இப்படி கூறுவதும் இலக்கியத்தில் ஒரு உத்தி. அதற்கு இலக்கண பெயர் ஒட்டணி அல்லது பிரிதி மொழிதல் அணி என்று பெயர். இங்கனம் சில பல நேரங்களில நாம் பேசும்போது கூட அங்கனம் பேசுவோம். அதாவது பொருளை சொல்ல மாட்டோம், ஓமானத்தை மட்டும் சொல்லி விட்டுருவோம். என்னங்க உங்க ஊர்ல ஒரு பையன் இருக்கிறானே, அவனை அவனை கேட்டால் அந்த ஊரெல்லாம் போய் எங்கேயாவது அட்ரஸ் கொடுத்து கேட்டால் போய் கண்டுபிடிச்சு சொல்லிட்டு வானான்னு கேட்டான். நீங்க ஒண்ணுங்க, அவன் இந்த ஊரையே அளந்து வச்சிருக்கான். இந்த ஊர் அவன் ஏன் அளந்து வச்சிருக்கிறான்னு கேட்டா அதன் மூலமா அவர் சொல்ல வருவது அந்த அளவுக்கு அவன் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறான் என்பது போல சில நிகழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிற பொழுது சில உத்திகளை பயன்படுத்துகிறோம் என்பதைத்தான் இது கூறுகிறது. இது இன்றைய புதையல்.